பங்குச்சந்தை தொழிலை நேசித்து செய்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இனிமையான இன்ட்ராடே சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் இந்த மதுரை முத்துமாணிக்கத்தின் அன்பான வணக்கம். எந்த ஒரு ஏற்றத்தாழ்வும் பாரபட்சமும் இல்லாமல் உலக மக்கள் அனைவருக்கும் சரிநிகர் சமமாக பகிர்ந்தளிக்கப்பட்ட 24 மணி நேரத்தை ஒவ்வொரு தனிநபரும் எந்த அளவுக்கு ஸ்மார்ட்டாகவும் விரயமாக்காமலும் பயன்படுத்துகிறாரோ அந்த அளவுக்கு ஒவ்வொருவருடைய வளர்ச்சி விகிதமும் இருக்கும். அந்த வளர்ச்சி விகிதத்தில் ஏற்றத்தாழ்வுகளும் இருந்தே தீரும். ஒவ்வொரு தனி மனிதனும் அவரவர் முயற்சியின் தீவிரத்திற்கு ஏற்பவே வாழ்வின் வளமான வசந்த காலங்களை விரைவில் சென்றடைகிறான். இந்த யதார்த்தத்தை புரிந்து கொள்ளும் மனப்பக்குவம் இல்லாமல் மற்றவர்களின் வளர்ச்சியைக் கண்டு பொறாமை கொள்வதோ அல்லது தன்னைத்தானே நொந்து கொண்டு அங்கலாய்த்து கொள்வதோ அறியாமை, இயலாமை, முயலாமை என்ற தேவையற்ற ஆமைகள் புகுந்த மனவீடாகத்தான் இருக்கும். ஆக முயற்சியின் தீவிரம் என்பது பிசிக்கல் ஒர்க்கை அதிகப்படுத்தாமல் ஸ்மார்ட் ஒர்க்கில் மற்ற எவரையும் விட நாம் பல மடங்கு முன்னணியில் இருந்தால்தான் தன்னம்பிக்கையுடன் பொருளாதார தடைகளற்ற தன்னிகரில்லா வாழ்வு சாத்தியமாகும். அத்தகைய வாழ்வு சாத்தியமாக தேவையான அத்தனை சாத்திய கூறுகளையும் உள்ளடக்கிய நமது பங்குச்சந்தையிலும் உள்நாட்டு வெளிநாட்டு முதலீட்டாளர்கள், தின வணிகர்கள் என அத்தனை பேருக்கும் எந்த ஒரு பேதமும் இல்லாமல் சம கால அளவில்தான் முதலீடு செய்வதற்கும் தின வணிகம் செய்வதற்கும் நேர நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. கொடுக்கப்பட்டுள்ள கால அவகாசத்திற்குள் சந்தையின் தின வணிக செயல்பாடுகளை ஆராய்ந்து என்ட்ரி, எக்ஸிட், எஸ்கேப்பில் திறமை காட்டத் தெரிந்தவர்கள் நிச்சயம் பாக்கியசாலிகளே. பங்குச்சந்தையை பொறுத்தவரை அதன் செயல்பாடுகள் பெரும்பாலும் சதவீத அடிப்படையில்தான் ஏற்ற இறக்கங்களும் லாப நஷ்டங்களும் புரிந்து கொள்ளப்படும். ஆகையால் நாம் தேர்ந்தெடுக்கும் ஒரு ஸ்டாக்கில் ஒரு பங்கின் விலை மதிப்பில் எத்தனை சதவீதம் நாம் சம்பாதிக்கிறோம் என்பதே முக்கியம். வால்யூம், டேர்ன் ஓவர் போன்றவற்றை அதிகரிக்க அதிகரிக்க பண மதிப்பில் நாம் எட்ட விரும்பும் இலக்கினை நோக்கி படிப்படியாக முன்னேறலாம். ஆக சந்தையில் முடிவெடுக்கும் கலையில் வல்லவராகவும் அதை நடைமுறைப்படுத்துவதில் சிறந்த நிர்வகிக்கும் திறன் கொண்ட வியாபாரியாகவும் ஒரு சேர பரிமளிக்க வேண்டும். குருகுலத்தில் இந்த வாரம் என்ற தலைப்பில் கடந்த சில வாரங்களாக நம் சேனலில் வந்த பதிவுகளில் நம் குருகுல மாணவர்களில் ஒரு சிலர் வாராந்திர தின வணிக முடிவுகளை தொடர்ந்து பகிர்ந்து வந்தார்கள். அதில் அவர்கள் குறிப்பிடும் லாப சதவீதம் என்பது அவர்களிடம் இருக்கும் பண மதிப்புக்கு மட்டும் தின வணிகம் செய்வதால் வரும் லாப சதவீதத்தின் மதிப்புதான். அதையே அவர்கள் ஒவ்வொரு பங்குக்கும் கிடைக்கும் 5 மடங்கு எக்ஸ்போசர் அமௌண்ட்டுக்கு தினவணிகம் செய்யும்போது லாபத்தின் சதவீதமும் 5 மடங்காக அவர்கள் வைத்திருக்கும் பண மதிப்புக்கு தகுந்தாற் போல உயரும்.
கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக நமது மாணவர் ஒருவர் தினவணிகம் செய்து 10% சம்பாதித்திருக்கிறார் என்றால், அவர் 5 மடங்கு ட்ரேடிங் எக்ஸ்போசர் வாய்ப்பை பயன்படுத்தினால் தனது முதலீட்டு பண மதிப்பிலிருந்து 50% வரை சம்பாதிக்க முடியும். எனவே சந்தையில் தொடர்ந்து எத்தனை முடிவுகளை சரியாக எடுக்கிறோம், அதன் மூலமாக உயர்ந்து வரும் தன்னம்பிக்கையின் சதவீதத்தின் அளவு என்ன என்பதைத்தான் நாம் தொடர்ந்து கண்காணித்து வர வேண்டும். அல்ல அல்ல குறையாத இந்த அமுத சுரபியாம் இந்த பங்குச்சந்தையில் தொடர்ந்து கிடைத்து வரும் தினவணிகச் சிறுதுளிகள் நாளடைவில் செல்வ பெருவெள்ளமாக நம் வாழ்க்கை தரத்தை மதிப்புமிக்க உயரத்திற்கு இட்டுச் செல்லும். முயன்றால் முடியாதது எதுவும் இல்லை எனும்போது தகுந்த வழிகாட்டுதல்களுடன் தீவிர முயற்சியும் இணையும் போது தினவணிக தொடர் சாதனைகள் சாமானியர்களுக்கும் சாத்தியமே என்ற கருத்தை வலியுறுத்தி குருகுலத்தில் இந்த வாரம் என்ற இந்த தொடரை நிறைவு செய்கிறேன். மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். நான் சத்தியமூர்த்தி, திருநெல்வேலியிலேருந்து பேசுகிறேன். போன வாரம் என்னுடைய ட்ரேடிங் டீட்டெயில்ஸ். திங்கட்கிழமை வந்து செஞ்சுரி டெக்ஸு சேம் டைரெக்ஷனில் பை செல் பண்ணி 1.10%. சிஎஸ்சி வந்து மாத்தியோசி கான்செப்டில் செல் பை பண்ணி 0.2% ப்ராஃபிட்டு. டியூஸ்டே வந்து செஞ்சுரி டெக்ஸ் வந்து சேம் டைரெக்ஷனில் பை செல் பண்ணி 1.14%. அன்றைக்கி அமர்ராஜா பேட்ரி வந்து மாத்தியோசி கான்செப்டில் செல் பை பண்ணி 0.37%. அப்புறம் புதன்கிழமை மார்க்கெட் லீவு. வியாழக்கிழமை வந்து செஞ்சுரி டெக்ஸு சேம் டைரெக்ஷனில் பை செல் பண்ணி 0.79% ப்ராஃபிட் எடுத்தேன். அன்றைக்கி ஜஸ்ட் டயல் வந்து மாத்தியோசி கான்செப்டில் பை செல் பண்ணி 0.5% ப்ராஃபிட் எடுத்தேன். வெள்ளிக்கிழமை வந்து செஞ்சுரி டெக்ஸ் மாத்தியோசி கான்செப்டில் பை செல் பண்ணி 1.80% ப்ராஃபிட் எடுத்தேன். டோட்டலாக இந்த வீக் வந்து ப்ரோக்கரேஜ் அண்ட் டேக்ஸ் போக 5% ப்ராஃபிட் எனக்கு கிடச்சிது. மார்ச் செகண்ட் வீக்லேருந்து ஏப்ரல் தேர்ட் வீக் வரைக்கும் நான் எடுத்த ட்ரேடிங் டீட்டெயில்ஸை நான் இப்போ சொல்ல போகிறேன். டோட்டல் ட்ரேடிங் டேஸ் வந்து 26 நாள். கவர்மெண்ட் ஹாலிடேஸ், லீவ் நாள் எல்லாம் போக டோட்டலாக 26 நாள் வந்து ட்ரேடிங் டேஸாக இருந்தது. இதில் நான் ஒரு 6 நாள் ட்ரேட் பண்ணலை. ஸோ நான் ட்ரேட் எடுத்த நாட்கள் வந்து டோட்டலாக 20 நாள். இதில் வந்து நான் எடுத்த ஸ்கிரிப்ட் வந்து டோட்டலாக 35 ஸ்கிரிப்ட் எடுத்தேன். ஆனால் 35 ட்ரேட் எடுத்திருக்கேன் மொத்தம். ப்ரோக்கரேஜ் அண்ட் டேக்ஸ் எல்லாம் போக வந்து ப்ராஃபிட் வந்து 19% ப்ராஃபிட் எடுத்தேன். இந்த மாதம் நான் 19% ப்ராஃபிட் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து நான் சிம்பிளாக ஒன்று சொல்கிறேன். நான் 3 மாதம் ட்ரைனிங் முடிஞ்ச உடனே என்னுடைய ட்ரேட் பண்ண ஆரம்பிக்கும் போது என்னுடைய ஆர்டர் புக் எடுத்து பார்த்தேன்னா ஒரு 10 to 15 order வந்து பயத்தினால கேன்சல் தான் பண்ணுவேன். அதிகமாக ட்ரேடுங்கிறது ரொம்ப நாள் எடுக்காமல் தான் இருந்திருக்கேன். இப்போ பார்த்தேன்னா ஒரு 3 to 4 order வந்து நான் வந்து கேன்சல் பண்ணுவேன். அந்த கேன்சல் பண்ணுறது எதனால் இருக்கும்னா, நான் போட்டு வச்ச ஆர்டர் ப்ரைஸுக்கும் எல்டிபி ப்ரைஸுக்கும் வித்தியாசம் 0.1லேருந்து 0.25% வரைக்கும். அதாவது ஒரு 1000 ரூபா ஸ்கிரிப்டு எடுத்துக்கிட்டேன்னா 1 ரூபாலேருந்து 2 ரூபா வரைக்கும் எல்டிபி ப்ரைஸ் வந்து நான் ஆர்டர் போட்டு வச்ச ப்ரைஸுக்கு பக்கத்தில் வந்துட்டு ரிட்டர்ன் ஆனதாக தான் இருக்கும். இதுக்கு வந்து இந்த அளவு நான் வந்திருக்கேன்னா, இது வந்து 90% வந்து உளவியல் ரீதியாக ட்ரைனிங் முடிஞ்சதுக்கப்புறம் நான் எடுத்துக்கிட்டது தான். இது சார்கிட்ட டெய்லி கான்டாக்ட் வச்சு பேசினது. அதுக்கப்புறம் வந்து இனிமையான இன்ட்ராடேயில் உள்ள எல்லா வீடியோலையும் உள்ள அனைத்து கருத்துக்களையும் நான் உள்வாங்கினது தான். ஒவ்வொரு வீடியோலையும் எனக்கு தேவையான ஒரு மெசேஜ் அதில் கண்டிப்பாக இருக்கும், இருந்தது. மேலும் சொல்ல போனோன்னா இன்னொரு 2 புக்கு எனக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணிச்சு. ஆழ் மனதின் அற்புத சக்தி, அப்புறம் மனம் எனும் மாய தேவதை. இந்த 2 புக்கும் எனக்கு உளவியல் ரீதியாகவும் கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருந்தது. என்னுடைய ஃப்யூச்சர் எய்ம் டார்கெட் வந்து மாதம் 1 லட்ச ரூபா ஷேர் மார்க்கெட்டில் சம்பாதிக்கணும். இதில் வந்து ஒரு 10 to 20% வந்து ஷேர் மார்க்கெட்டில் ஃப்யூச்சருக்காக இன்வெஸ்ட் பண்ணணும். இதுதான் என்னுடைய ஆசை. அதை கண்டிப்பாக நான் நிறைவேற்றுவேன். ரொம்ப நன்றி சார்.
சார் வணக்கம் சார், ரமேஷ் சார், கோயம்புத்தூர்லேருந்து சார். சார் நான் லாஸ்ட் வீக் வந்து மண்டே வந்து லீவ் போட்டிருந்தேன் சார். டியூஸ்டே வந்து மார்க்கெட் வந்து பையிங் ப்ரெஷர் ஆகி அப்புறம் நியூட்ரல் ஆயிடுச்சு சார். நான் எடுத்த ஸ்டாக் வந்து செஞ்சுரி டெக் செல் பை பண்ணி 0.6% ப்ராஃபிட் பண்ணேன் சார். வென்ஸ்டே வந்து ட்ரேடிங் ஹாலிடே சார். தேர்ஸ்டே வந்து மார்க்கெட் நியூட்ரல் மார்க்கெட்டு. நான் எடுத்த ஸ்டாக் வந்து செஞ்சுரி டெக்ஸ் சார். பை செல் பண்ணி 0.6% ப்ராஃபிட் பண்ணேன் சார். ஃப்ரைடே வந்து பையிங் ப்ரெஷர் இருந்தது. நான் எடுத்த ஸ்டாக் வந்து இண்டஸ் டவரு செல் பை பண்ணி ரொம்ப நேரம் அரைச்சிட்டு இருந்ததுனால காஸ்ட் டு காஸ்ட் எக்ஸிட் பண்ணிட்டேன் சார். லாஸ்ட் வீக் எடுத்தது வந்து எல்லாமே வந்து மாற்றி யோசி கான்செப்ட் தான் சார். நான் டோட்டலாக வந்து 1.2% ப்ராஃபிட் பண்ணேன் சார். சார் நான் 11/3/2024லேருந்து 19/4/2024 வரைக்கும் இது டீட்டெயில் உங்களுக்கு அனுப்பிச்சிருந்தேன் சார். ஓவராலாக வந்து நான் வந்து 12% ப்ராஃபிட் பண்ணியிருந்தேன் சார். இதில் வந்து ட்ரேடிங் டேஸ் வந்து 26 நாள் சார். நான் 2 நாள் லீவ் போட்டேன். மொத்தம் 24 நாளில் 12% வந்து ப்ராஃபிட் பண்ணியிருந்தேன் சார். இதில் வந்து டெய்லி வந்து நான் ஒரே ஒரு ஸ்டாக் தான் எடுப்பேன் சார். ஒரே ஒரு நாள் மட்டும் ஒரு ஸ்டாக் எக்ஸ்ட்ரா எடுத்தேன். மொத்தம் 25 ஸ்டாக் எடுத்தேன் சார். அது மாதிரி இதில் வந்து 90% மேலே வந்து நான் மாற்றி யோசி கான்செப்டில் தான் சார் ட்ரேட் பண்ணியிருந்தேன் சார். இந்த ஏடிபி பேஸ் பண்ணி எடுக்கிற ட்ரேடிங்கை தவிர மற்ற எந்த ட்ரேடிங்லேயும் கண்டிப்பாக இது கண்டிப்பாக சாத்தியமே கிடையாது சார். 100% அடித்து சொல்ல முடியும் சார். அதே மாதிரி இந்த ஏடிபி பேஸ் பண்ணி நம்மளோட ட்ரேடிங்கில் வந்தவங்க கண்டிப்பாக வேறு எந்த ட்ரேடிங்கும் கண்டிப்பாக போக மாட்டாங்க சார். ஏன்னா இதில் இருக்க என்ன உண்மை, என்ன உளவியல் ரீதி என்ன நடக்குது எல்லாமே நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும் சார் இது. அதே மாதிரி நம்ம ஏதாவது 10 ஸ்டாக்கில் ஏதாவது ஒரு ஸ்டாக் வந்து நமக்கு ஆப்போசிட்டாக திரும்பும்போது அதை எப்போ கரெக்டாக ஆவரேஜ் பண்ணி காஸ்ட் டு காஸ்ட்டோ இல்லைனா மினிமம் ப்ராஃபிட்டோ எக்ஸிட் பண்ண எல்லாமே நீட்டாக சொல்லி கொடுத்துருக்கீங்க.
அதே மாதிரி ஒரு ஸ்டாக்கை வந்து தைரியமாக வந்து ஒரு ட்ரேட் பண்ணணும். ட்ரேட் பண்ணிவிட்டு நமக்கு எதிராக போனாலும் எப்படி ட்ரேட் பண்ண எல்லாமே சொல்லி கொடுத்துருக்கீங்க. அதேமாதிரி பண்ணும்போது கண்டிப்பாக ப்ராஃபிட்டு இல்லைனா காஸ்ட் டு காஸ்ட்டில் கண்டிப்பாக புக் பண்ண முடியும். கண்டிப்பாக இன்னும் வருங்காலத்தில் நான் இன்னும் அதிக ரெண்டு ஒரு ஸ்டாக் எக்ஸ்ட்ரா ட்ரேட் பண்ண ட்ரை பண்ணுறேன் சார். அது போக இப்போ இது ப்ராஃபிட் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ண ட்ரை பண்ணுறேன் சார். நன்றிங்க சார்.
நான் திருநெல்வேலியிலேருந்து சபாபதி பேசுகிறேன். இந்த வார ட்ரேடிங் ரிப்போர்ட்டில் வந்து 15ஆந்தேதி திங்கக்கிழமை வந்து செல்லிங் ப்ரெஷரில் இருந்தது. அப்புறம் பையிங் ப்ரெஷருக்கு மாறிச்சு. நான் ஐஜிலுங்கிற ஸ்டாக்கை மாற்றி யோசிக்கிற கான்செப்ட்டில் 485இல் ஒரு செல் என்ட்ரி கொடுத்து ஒரு 0.74% ப்ராஃபிட்டோட எக்ஸிட் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் 16ஆந்தேதி செவ்வாய்க்கிழமை வந்து பையிங் ப்ரெஷரில் இருந்தது மார்க்கெட்டு. நான் எக்ஸிட் இந்தியாங்கிற ஸ்டாக்கை வந்து மாற்றி யோசிக்கிற கான்செப்ட்டில் 447இல் ஒரு செல் என்ட்ரி கொடுத்து ஒரு 1.72% ப்ராஃபிட்டோட எக்ஸிட் ஆகிட்டேன். அப்புறம் 17ஆந்தேதி புதன்கிழமை கவர்மெண்ட் லீவு. 18ஆந்தேதி 19ஆந்தேதி வியாழன் வெள்ளிக்கிழமை நான் எதுவும் ட்ரேட் பண்ணலிங்க சார். ஓவராலாக அந்த வாரத்தில் வந்து ப்ரோக்கரேஜ்லாம் போக 2.2% profit sir. 11/3/2024லேருந்து 19/4/2024 வரைக்கும் உள்ள நாட்கள் வந்து மொத்தம் 26 ட்ரேடிங் டேஸ் இருந்திருக்கு. அதில் நான் ட்ரேட் பண்ண நாட்கள் 19 நாள். அந்த 19 நாளில் நான் வந்து 15.86% நான் ப்ராஃபிட் பார்த்துருக்கேன் மொத்தம் ஓவராலாக. இந்த கிரெடிட் எல்லாம் சாரே சாரும். ஏன்னா நான் வந்து ஒரு நிலையான ஒரு ப்ராஃபிட் இல்லாத ஒரு சூழ்நிலையில் தான் இருந்தேன். நான் ராங்காக பண்ணும் போதெல்லாம் எனக்கு கைடன்ஸ் கொடுத்து இது பண்ணுவாங்க. அது மாதிரி எமோஷ்னலையும் குறைக்கிறதுக்கு சார் எனக்கு நிறையா வழி பண்ணாங்க. அது என்னென்னா, எல்லா நாளும் ட்ரேட் எடுக்கணும் அப்படிங்கிற அந்த மனநிலையை அதை உடைச்சாங்க சாரு. இன்றைக்கி சரியில்லைன்னா பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு இதை கைடன்ஸை கொடுக்க போய் நான் அந்த ஒரு இதை ஃபாலோ பண்ணி ஒரு நல்ல ஒரு ட்ரேடராக மாறினேன். இந்த மந்தில் ஒரு ப்ராஃபிட்டான ஒரு சூழ்நிலையில் நான் நிற்கிறேன். இதுக்கு சாருக்கு வந்து கோடான கோடி நன்றி. Thank you sir.
வாழ்க வளமுடன். வணக்கம் சார், நான் வினோத், சென்னை ஆவடியிலேருந்து பேசுகிறேன். இந்த வாரம் திங்கட்கிழமை 15ஆந்தேதி வந்துட்டு எனக்கு எந்த ஸ்டாக்கும் பிக் பண்ண முடியலைங்க சார். அன்றைக்கி நான் எந்த ட்ரேடும் எடுக்கலை. செவ்வாய்க்கிழமை 16ஆந்தேதி மார்க்கெட்டு பாசிட்டிவ் மார்க்கெட்டு புல்லிஷ் மோடில் இருந்தது. நான் அன்றைக்கி செஞ்சுரி டெக்ஸ் டைரக்ஷனல் ட்ரேடு எடுத்து பை செல் பண்ணேன். அதில் 0.69% ப்ராஃபிட்டு. புதன்கிழமை மார்க்கெட்டு ராமநவமி லீவு. வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் எனக்கு எலெக்ஷன் டியூட்டி இருந்தது. அதனால் நான் அன்றைக்கி எந்த ட்ரேடும் பண்ணல சார். இந்த வாரம் ப்ரோக்கரேஜ் போக எனக்கு 0.69% profit sir. Thank you sir.
வினோத் சார் இந்த வாரம் எலெக்ஷன் டியூட்டிக்கு போயிட்டதால் அந்த வீக்லி என்ன ட்ரேடிங் பண்ண அந்த டீட்டெயில் மட்டும் தான் அனுப்பியிருக்காரு. மந்த்லி ஓவராலாக எவ்வளோ வந்துட்டு பர்சன்டேஜ் வந்திருக்குன்ற அந்த மந்த்லி அப்டேட்டை எனக்கு சரியான நேரத்துக்கு அவரால் அனுப்பி வைக்க முடியல. அதனால் அந்த விவரங்களை வந்து அவர் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணட்டும்.
வணக்கம், சிவகுமார் நெய்வேலியிலேருந்து பேசுகிறேன். இந்த வாரம் திங்கட்கிழமை 15th வந்து கெயில் வந்து ஹை ரிஸ்கில் செல் பண்ணி பை பண்ணியிருந்தேன். கெயில் வந்து இப்போ அதில் வந்து எனக்கு ப்ராஃபிட் கிடச்சது வந்து ஒரு 0.38% ப்ராஃபிட் கிடச்சிது மண்டே. அப்புறம் 16th செவ்வாய்க்கிழமை வந்து என்னோடய பர்சனல் வேலையால் நான் அட்டன் பண்ணல. 17th Ram நவமினால் ட்ரேடிங் ஹாலிடேவாக இருந்தது. 18th வந்து பேங்க் ஆஃப் பரோடா அது வந்து ஹை ரிஸ்கில் செல் பண்ணி பை பண்ணேன் ஒரு 0.372. அப்புறம் 19th வெள்ளிக்கிழமை வந்து பிஎல்லும் வந்து செல் பண்ணி பை பண்ணேன். கன்கார்டும் செல் பண்ணி பை பண்ணேன். ரெண்டுலேயும் சேர்த்து 1.12% ப்ராஃபிட் புக் பண்ணேன். அதுக்கப்புறம் இந்த லாஸ்ட்டு 6 வீக்ஸ் ட்ரேடிங் எடுத்து பார்க்கும்போது 22 டேஸ் வந்து நான் ட்ரேட் பண்ணியிருக்கிறேன் 6 வாரத்தில். அதில் வந்து எனக்கு வந்து 30 ட்ரேட் எடுத்துருக்குறேன். எடுத்ததில் வந்து 29 ட்ரேட்ஸ் வந்து எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக போச்சு. ஒன்று வந்து நோ லாஸ் நோ கைனில் வெளியில் வந்துட்டேன். ஃபார் the past 7 இயர்ஸாக நான் ட்ரேட் பண்ணிகிட்ருக்கேன். அதில் வந்து எந்த ஸ்டாக் எடுக்கிறது டெய்லி அதுவே ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். பட் இந்த சாரோட எக்ஸல் இது பேஸ் பண்ணி பண்ணும்போது எந்த ஸ்டாக் எடுக்கிறதுன்னு கரெக்டாக ஓரளவுக்கு என்ட்ரி ஈஸியாக கிடச்சிடுது. டென்ஷன் இல்லாமையும் ஈஸியாக பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால் எனக்கு இப்போ இந்த லாஸ்ட்டு 22 டேஸில் ஆவரேஜாக பார்த்தோம்னா 15.94% எனக்கு ப்ராஃபிட் கிடச்சிருக்கு. இது இன்னும் போக போக இது இன்னும் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு எல்லா இதுவும் ட்ரை பண்ணுவோம். அப்புறம் வந்து அவர் வந்து முதல்ல அப்பப்போ எனக்கு ப்ராப்ளம் வர்ற நேரத்துலலாம் அப்பப்போ ஆன்லைன்லேயும் வந்து ஆஃப்லைன்லேயும் வந்து வந்து கரெக்ட் பண்ணாதனால தான் எனக்கு ஒரு 15% வித்தின் 10:30க்குள்ளே என்னோடய ட்ரேடிங்கே முடித்து வெளியில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடிஞ்சுது. சாருக்கு நான் அதனால் நன்றி கொடுத்து சொல்லிக்கிறேன். Thank you.
வாழ்க வளமுடன். நான் அரக்கோணத்துலேருந்து ராஜேஷ். இந்த வாரம் ட்ரேட் பண்ண டீட்டெயில் அனுப்பி வைக்கிறேன் சார். திங்கள் செவ்வாய் 2 நாள் நான் லீவ் எடுத்துட்டேன் சார். புதன்கிழமை மார்க்கெட் லீவு சார். வியாழக்கிழமை வந்து நியூட்ரல் கண்டிஷனில் இருந்தது மார்க்கெட்டு. செஞ்சுரி டெக்ஸ் வந்து மாற்றி யோசிக்கிற கான்செப்டில் ஒரு 0.85% ப்ராஃபிட் பார்த்தேன் சார் பை பண்ணி. வெள்ளிக்கிழமை வந்து மார்க்கெட் நியூட்ரல் கண்டிஷனில் இருந்தது சார். இண்டஸ் டவர் வந்து மாற்றி யோசிக்கிற கான்செப்டில் ஹையில் வச்சு 2 ட்ரேட் பண்ணி ஒரு 1.2% ப்ராஃபிட் பார்த்தேன் சார். இந்த வாரம் ஓவராலாக வந்து ப்ரோக்கரேஜ் டேக்ஸ் போக ஒரு 1.75% ப்ராஃபிட் சார். அதோடு இந்த மாதம் ட்ரேட் பண்ண டீட்டெயிலும் சொல்கிறேன் சார். இந்த மாதத்தில் நான் ஒரு 18 நாள் ட்ரேட் பண்ணேன் சார். ஒரு 8 நாள் லீவ் எடுத்துட்டேன் சார். இந்த 18 நாளில் 25 ட்ரேட் பண்ணேன் சார். 25 ட்ரேடில் ஒரு 10.7% ப்ராஃபிட் சார். இதில் தவறு பண்ணி ஒரு 3.5% லாஸ் ஆகிட்டேன் சார். ஓவராலாக வந்து ஒரு 7.2% ப்ராஃபிட் சார். நான் அவசரப்பட்டு ட்ரேட் பண்ணி நஷ்டமான இடத்தெல்லாம் எனக்கு சுட்டி காமிச்சு என்னை அதை சரியான முறைப்படுத்திருக்கீங்க சார். அதை நான் மனதிற்கொண்டு இனி வரும் காலங்களில் சரியான முறையில் ட்ரேட் பண்ணி சரியான லாப சதவீதத்தை பெறுவேன் சார். இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்ததுக்கு நன்றி சார். எங்கள் குரு மதுரை முத்துமாணிக்கம் ஐயாவுக்கு என் மனமார்ந்த நன்றிகள். நன்றி சார்.